நண்பர்களே, Kala Tailoringலேருந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து நெக் டிசைன் பேக் நெக்கு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சைடு ரவுண்டும் ஒரு சைடு பாவும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதை லைனிங்கில் வந்து ஒரு சைடு நல்லா கேர்வாக ரவுண்டாக வெட்டிக்கிட்டு இன்னொரு சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லைனிங்கை வந்து ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி கார்னரில் வந்து நம்ம கட்டு கொடுத்து அப்படியே திருப்பி எஜ்ஜு தையல் போட்டு அப்புறம் சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நெக்கில் நம்ம வந்து டிசைன் வச்சு தைக்க போகிறோம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறோம்.
நண்பர்களே, Kala Tailoringலேருந்து 3 இன்ச்சு அகலத்துக்கு நீளமாக ஒரு பீஸ் எடுத்து, அப்படி நீளம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜாயின் கூட எக்ஸ்ட்ரா இன்னொரு பீஸ் கூட ஜாயின் பண்ணி நீளமாக எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடித்து ஓரத்தில் தையல் போட்டு அதை திருப்பி எடுத்துக்கணும். திருப்பி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அதை சின்ன ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு ஃப்ளீட் மாதிரி பிடிச்சி ஃபுல்லாக ஃப்ளீட்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு சைடு ரவுண்டும் ஒரு சைடு பானைக்கு மாதிரியும் நம்ம தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு லேஸ் வச்சு அடித்து எடுத்துட்டு அதை அந்த ஃபுல்லாக எடுக்கக்கூடாது, அந்த பானைக்கு வர்ற அந்த ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி இந்த ஃப்ளீட் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சென்டரில் தான் அடிக்கணும். எதுக்காக சென்டர்லனா நம்ம வந்து அதை ஓரத்தை மடித்து இடையில சென்டரில் ஒரு பீட்ஸ் வைக்க போகிறோம், அதுக்காக தான் அடித்து எடுத்துட்டு இதோட தொடர்ச்சி விட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Kala Tailoringலேருந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸோட போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இதுவும். ஒரு சைடு மட்டும் நம்ம ரவுண்ட்ஸ்னு சைடு மட்டும் நம்ம டிசைன் வச்சு அந்த ஃப்ரில் வச்சு தைச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பா சைடு வந்து நம்ம இன்னும் ஸ்டிச் பண்ணல, அதுக்கு தான் வந்து நம்ம டிசைன் தைக்க போகிறோம். நம்ம வந்து சாரீ கிளாத்தில் வந்து அந்த ஷோல்டர்லேருந்து கீழே லென்த்து எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் நம்ம கேன்வாஸ் எடுத்து கட் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சுக்கு கேன்வாஸ் கட் பண்ணிவிட்டு நீளம் அதுக்கு லென்த் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து சாரீ கிளாத்தில் வச்சு ஒட்டிட்டு ரெண்டு சைடும் வந்து பிசுறு இல்லாமல் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நாட்டு மாதிரி தைச்சி அதை வந்து நம்ம கோர்க்கிற மாதிரி வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். ரெண்டு சைடும் வந்து 1.5 இன்ச் 1.5 இன்ச் மார்க் பண்ணி அந்த 1.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம இதை வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் வந்து நாட்டை கோர்த்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது பிடிச்சிருந்தா வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து போன வீடியோட தொடர்ச்சி தான் இதுவும். ப்ளவுஸு வந்து நம்ம ஒன் சைடு வந்து நம்ம ஃப்ரில் வச்சு அடிச்சிருக்கோம், இன்னொரு சைடு வந்து நம்ம டிசைன் பண்ணி எடுத்து வச்ச வீடியோ பார்த்துருந்தோம். அந்த டிசைனை வந்து நம்ம பானைக்கு சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இந்த கார்னர்லேயும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கார்னர்லேயும் ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்டரில் அந்த we shape வர்றதுக்கு அந்த we shape மாதிரி வச்சு நம்ம அந்த சென்டரில் வந்து ஒரு பீட்ஸ் வச்சு தச்சு எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் அப்படியே நிற்கும். நம்ம என்ன தான் இது பண்ணாலும் அது கலைஞ்சி போகாது, அப்படியே இருக்கும். அதுக்காக தான் அந்த பீட்ஸ் வச்சு ரெண்டு நாட்டுக்கிட்டேயும் வச்சு சென்டரை நம்ம அந்த பீட்ஸ் வச்சு தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளீட் வச்ச இடத்துல அந்த ஃப்ளீட்டை மடித்து நம்ம பீட்ஸு நான் வந்து சிங்கிள் பீட்ஸ் வைக்காமல் 3 பீட்ஸாக வச்சு நான் தச்சு முடிச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.